அவங்களை பிரிந்தவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னு சொன்னா அவங்களோட வந்தவங்க யார்?
பாருங்க எவ்வளோ பேர் பாலத்தடியில் நின்று குளிக்கிறாங்கன்னு சொல்லி. இது வந்து கையில் சிலம்பு இருக்குது பாருங்க. கண்ணகி அம்மன் கோயில், கண்ணகியை தான் அவங்க கும்பிடுறாங்க. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கதிர்காமத்தில் மொட்டை வைக்கக்கூடிய இடம் தான் இது. பக்தர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேர்த்திக்கடன் வைத்து இந்த இடத்துல வந்து மொட்டைகள் ஒழித்துக் கொள்வாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாணிக்க கங்கை இருக்குது தானே, மாணிக்க கங்கை இறங்குற படியில் முன்பகுதியில் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு தூரத்துலேருந்து தான் காட்டுறேன், பக்கத்தில் போகலை. அது சொன்னால் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், விளங்கும் நினைக்கிறேன். ஸோ அதனால் நாங்கள் வந்து அது எப்படின்னா ஒரு சின்ன கதை சொல்லுவேன். நான் இங்கே வந்துட்டு இருக்கும்போது வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டார். அப்பயே ஜோதிச்சேன்னு உள்ளே போகிறது ஆபத்துன்னு எனக்கு. அதனால நான் தூரத்துலேருந்து உங்களுக்கு காட்டிட்டேன். அதோட இந்த பகுதியில எல்லாம் நிறைய பக்தர்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பாருங்க மாணிக்கங்கையில் எவ்வளோ பேர் நீராடுறாங்கன்னு சொல்லி. இங்கே வேறு நிறைய பக்தர்கள் வந்து இங்கே குளிச்சு தான் வந்து கோயிலுக்குள்ளேயே போவாங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து என்ன சரி மாணிக்க கங்கையில் மக்கள் குளிக்கிறத பாருங்கள்.
அட்டை
பக்தர்கள் தண்ணிக்குள்ளே நிற்கிறார்கள், என்ன செய்கிறாங்க, பூசையில் நடக்குது போல இருக்குது. அது அங்கே இந்த பாருங்க, அவங்க திருவண்ணாமலை ஆக்கள் தான். அதான் டக்குன்னு சொன்னேன் பார்த்து. பாருங்க எவ்வளோ பேர் பாலத்தடியில் நின்று குளிக்கிறாங்கன்னு சொல்லி. கன நேரம் பாலத்தடியில் எடுக்கவும் இல்லாது, எடுக்கவும் கூடாது.
ஸோ இந்த பள்ளிவாசலில் நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன். அதில் இந்த பகுதிகளில் நீண்ட நாட்கள் பாத யாத்திரை வந்த பக்தர்கள் எல்லாமே அமர்ந்திருக்கிறாங்க. எவ்வளோ பக்தர்கள்னு சொல்லி பாருங்க. இந்த இதுல எல்லாம் பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி.
பாடலோடு தொடர்ச்சியாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். கதிர்காமத்தந்திரின் துணையோடு சக்திவேல் விசேட நேரடி ஒலிபரப்பு நிகழ்வுகளோடு நாங்கள் சங்கமிக்கக்கூடிய இந்த வேளையில் இன்று முதல் தொடர்ச்சியாக உங்களோடு சக்தி டிவி, அதே போன்று சிரச டிவி மற்றும் சக்தி எஃப்எம், சிரச எஃப்எம், YFM ஆகிய ஊடகங்களிலும் இன்றைய தினம் இருந்து நீங்கள் நேரடியாக இந்த நிகழ்வுகளை கண்டுகொள்ள முடியும் என்பதை எங்களுடைய பக்த அடியார்களுக்கு நாங்கள் அன்பாக ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம்.
இந்த இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, என்ன கோயில்னு தெரியல. லைவ் ஆகும்.
அதே
இங்கே பாருங்க எவ்வளோ பேர் என்ன குடும்பம் குடும்பமாக வந்து அப்படியே தங்கி நிற்கிறாங்க. சொன்னாங்க கிட்டத்தட்ட இந்த முறை 60,000 பேர்கிட்ட இருந்து.
போல
ஆனால் நிறைய பக்தர்கள் காலையில் ஏழுமலை செல்ல கதிர்காமம்லாம் போயிட்டு நிறைய பேர் போயிட்டாங்க. ஸோ இப்போ இருக்கிற கொஞ்சம் பேர் தான், கொஞ்சம் பேருன்னு சொல்லலை இவ்வளோ மக்களையும். அது மாதிரி வெளியிடத்துல இருந்தும் நிறைய பக்தர்கள் வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீர்னு மக்கள் கூட்டம். அப்படி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தேன்னு சொன்னால் இங்கே வந்து என்ன நடக்குது எட்டி பாருங்க. என்ன welcome to Karikalan magic show. இது வந்து பாம்பையும் குரங்கையும் வச்சு வித்த காட்டுறாங்க. இதெல்லாம் எடுத்து போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு மிருகவதைன்னு சொல்லி வீடியோ தூக்கிடுவாங்க காய்ஸ்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
ஸோ அதனால் உங்களுக்கு இதை காட்டலை. உண்மையாக மிருக வதைன்னு சொல்லலாம், தெரியா உங்களோட விருப்பம். காட்டில் இருக்க சிங்கத்தை கூட்டில் வைக்கிறதே மிருகவதை தான். நம்ம ஜூவில் போய் வாய் பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும். ஸோ பெருசாக செஞ்சால் தப்பு இல்லை, சின்னதாக செய்தால் தப்புன்னா ஒன்றும் செய்யலாது. ஸோ இதை வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரம், அவங்களுக்கு இதுதான் தெரியும் தொழில். ஸோ அதனால் வந்து என்னன்னு சொல்கிறேன்னு தெரியா. நியாயத்துக்கு நியாயம், தப்புக்கு தப்பு. உள்ள பாப்போம், உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் காட்டுறேன். பாருங்க எவ்வளோ பக்தர்கள் வந்து அமர்ந்திருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த பகுதிகளில். இதே மாதிரி இன்னும் ஒரு இடம் இருக்குது, வற்றாப்பளையெல்லாம் இல்லை. அந்த இடத்துக்கு போய் நான் வீடியோ போடுவேன் திருவிழாவுக்கு, பார்ப்பீங்க. அப்போ வித்தியாசமாக இருக்கு. நான் ஏன் சொல்லலைன்னு சொன்ன அந்த இடத்த இங்கே உடனே ஓடி போயிடுவாங்க வீடியோ பார்த்துட்டு, அதான் பிரச்சனை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதி முழுக்க மக்கள் இருக்கக்கூடிய இடங்களா மக்கள் இல்லை. நிறைய பேர் எங்கே போயிட்டாங்கன்னா எல்லாரும் கடைத்தொகுதி வழியே போய் நிற்கிறாங்க. கடைத்தொகுதி வழியே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும், ஒரு அனுபவம் தான். நாங்கள் ஒவ்வொருத்தரும் போய் பொருட்களை வாங்குறோமோ இல்லையோ, கடையில் போய் வாய் பார்க்கும்போது கிடைக்கிற சந்தோஷமே வந்து வேறு. அதுவும் இப்போ குடும்பங்களாக வந்தவங்களாம் வந்து சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் அந்தந்த கடைகளில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும்ல. அதனால் வந்து அதெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அதோட இந்த பகுதி அப்படியே பார்த்துக்கணும், நாங்கள் அப்படியே போயிட்டு வரலாம். எல்லாமே வந்து குடும்பம் தான், அப்படியே இங்கே எங்கேன்னு சொல்லி. சரி, நாங்கள் இனி ஆலயத்துக்கு முன்பகுதியிலிருந்து பார்ப்போம். தமிழ் தான். என்ன மாதிரி பாருங்கள், எவ்வளோ பக்தர்கள் சொல்லி. நாங்கள் இதாலேயே போவோமே. எங்கெங்க போகிறதுக்கு வழி இல்லை போல இருக்குது. இதால் எல்லாம் குறுக்க குறுக்க படுத்திருக்காங்க. இந்தா இருக்கு ஒரு வழி, போகிறதுக்கு வழியை தேட வேண்டியிருக்கு. உடுப்புகளை கழுவி இந்த தரையிலேயே காய போட்டுட்டாங்க நிறைய பேர். நாங்கள் இனிமேல் இந்த கதிர்காமத்தில் இருக்கிற கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதால் போகிறது, இதால் தான் போகணும். தலைவாசலால் போகணும். கத்தர காம, ஐயோ சாரிம்மா, குறுக்க போயிட்டேன். கும்பிட்டு இருக்கும்போது குறுக்க போகக்கூடாது. இதைத்தாங்க நான் எதிர்பார்த்தேன். இந்த கதிர்காமத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காவடிகள், நம்ம தமிழர்களுடைய காவடி இருக்குதானே, டிராக்டரில் அளவு குத்தி பறவை காவடி, அந்த பறவை காவடி, தூக்கு காவடி நினைக்கிறேன். அந்த காவடி வகைகள் இருக்குல்ல, எனக்கு சரியாக தெரியல, கூட நினைக்காதீங்க. காவடியெல்லாம் செஞ்சு இங்கே விடக்கூடாது. இங்கே எல்லாரும் எடுத்து வந்து அதுகளை செய்ய வலிக்கிட்டா இவங்க வந்து இந்த மேளம் அடித்து பயில் அடிக்கிற அந்த டான்ஸை விட்டுருவாங்க. யோசிப்பாங்க, இவங்க இப்படி லெவலாக போயிட்டாங்க அப்படின்னு யோசிச்சு விட்டுருவாங்களா தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்தளவு செய்கிறதுக்கு யோசிக்கிற ஆக்களும் இல்லை, அந்தளவுக்கு இதுவும் இல்லை. உங்களுக்கு புரியும் நான் சொல்கிறது, எங்கட ஆக்கள் மாதிரி. பார்ப்போம். உண்மையை இதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அடி அடிக்கிறது அங்க பிரதர்சனம்.
மருத்துவத்தோடு சேர்த்து உடலை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு விடயம் தாங்க எங்களோட சமயமே. இந்து இல்லை, சைவ சமயமே. இது வந்து கண்ணையம் கோயில் பாருங்க. சரியா வெயில் வந்து அடிக்குது. ஏன் வந்து கையில் சிலம்பு இருக்குது பாருங்க. கண்ணையம்மன் கோயில், கண்ணகியை தான் அவங்க கும்பிட்றாங்க. இப்படி நிறைய, அதாவது என்ன சொல்கிறது, இது யாரு, இது யாருன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாரோ அரசர் மாதிரி இருக்குது. இது அநேகமாக இந்திரனா இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் காட்டுற ஒவ்வொரு கடவுளும் யார் யாருன்னு சொல்லி. நான் அறிஞ்சு இது இந்திரனா இருக்கணும். அண்ட் அவங்க கண்ணகி, விஷ்ணு, இந்திரன் இவ்வளோ பேரையும் கும்பிட்றவங்க. அதே மாதிரி பைரவரையும் கும்பிட்றவங்க போல இருக்கு. இந்த பாருங்க, இது யாருன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். மதுரை வீரன், ஸ்ரீ மதுரை வீரன் கோயில். இதுக்கு மட்டும்தான் அவங்க பேர் எழுதியிருக்கிறாங்க. இந்த அம்மி இவங்க சின்ன தம்பி வந்து அங்கே பரிசீலனை செய்கிறாரு. விட்டுறாங்க, அப்படியே விட்டு செய்ய தொடர்ந்து செய்யுங்க. இந்தியாவில் என்ன நடக்குது சம்பவம் போய் பார்த்துட்டு வருவோம். ஆனால் இவங்களுக்கு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலர் ஷர்ட் தாங்க போடுவாங்க. எனக்கும் வெள்ளை கலர் ஷர்ட்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவங்க பொதுவாகவே இந்த எலிஃபண்ட் எனவா மக்களே, நாங்கள் வந்து இப்போ யானையை பார்க்குறோம் பாருங்க. இங்கே தொட்டு பார்க்குறாங்க, சாப்பாடை கொடுத்து பார்க்குறாங்க. என்ன யானைக்குள்ளால பூந்து போகிறாங்க? அக்கா செஞ்சு பாருங்க, யானைக்குள்ளால பூந்து பூந்து போகிறாங்க. ஏன் யானையோட காட்டுக்குள்ளால பூந்து போகிறாங்கன்னு யாருக்கும் தெரிஞ்சா கொமான் பண்ணுங்க. எனக்கே வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அப்படியே போய் பார்ப்போம். ஆம்பளை யானை தந்தம் இருக்கு போல இருக்கு. தமிழா நான் கை சரி, நான் பார்ப்போம் அப்படி இங்கே. ஐயோ, யானை காலுக்குள்ளால பூந்து போகிறதுக்கு 100 ரூபா காசாம். என்ன தெரிகிறது? பிரசாதம் கொடுக்குறாங்க. இங்கே பக்கங்களை பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போதான் பாத யாத்திரை முடிஞ்சு அப்படியே வந்திருக்காங்க போல இருக்கு.
உங்களை எல்லாருமே தவறு விட்டுட்டு சக்தி டிவியில் கலையகத்து முன்பாக பார்த்துட்டு இருக்காங்க.
இது வந்து பெரிய யானையாங்க. இந்த யானை தான் வந்து கடைசி நாளில் வந்து அழகாக வந்து செய்வாங்க பாருங்க.
எனவே அவங்களை தெரிந்தவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னு சொன்னா, அவங்களோட வந்தவங்க யாராச்சும் தவறு விடப்பட்டிருந்தால் தயவு செய்து அவங்களை வந்து இங்க வந்து
සිට කතරගම වන්දනාවේ පැමිණි මහත්මයෙකුගේ රතු පැහැති ගමන් මල්ලක් අස්ථානගත වී තිබෙනවා.
எப்போ வந்து எப்போ போகிற மாதிரி? நீ எப்போ கிளம்புற?
එය දුටු කෙනෙක් හෝ එය ලබාගත් අයෙකු සිටී නම් ඉක්මනින්ම එම ගමන් මල්ල කාර්යාලය.
என்ன இங்கேயா? எங்கே நிற்க போகிறீங்க? ஓ ஆ பாருங்க, விகாரைக்கு போகிற வழியில் இந்த பூ இருக்கு தானே, தாமரை அல்லூல் பழம் அதெல்லாம் வச்சு விற்று கொண்டு இருக்காங்க. ஆ இதாங்க கதிர்காமத்துக்கு பின்பகுதியில் இருக்கிற விகாரம். இதில் ஃபோட்டோஸ் எடுக்கல தானே? எடுக்கல அது.
இங்கே பாருங்கள் தண்ணி தொட்டியை பார்த்தீங்களா? இப்படி தான் அம்மா வெள்ளை கலர் துணியை கட்டி வச்சுருப்பாங்க. அப்போ தான் தூசு அதில் வடிபட்டு நல்லா வருமா. அதோட வெள்ளை கலர் துணியெல்லாம் ஊற்றப்பட்டால் தெரியுமா. இப்போ நாங்கள் அந்த விகாரையை வந்து சுற்றி பார்த்துட்டு வரோம். நல்ல இடம். இப்போ நாங்கள் வந்து இந்த கதிர்காமத்தில் கட்டப்பட்ட மிகவும் பழமையான விகாரையில் இருக்கிற சிதைவுகளை தான் பார்க்க போகிறோம். என்ன மே மே இருக்கா? இப்போ ஜூலை தானே. இதாங்க பழைய தூண்கள், பழைய விகாரைகள் இங்கேருந்து கொண்டு வந்து வச்சானுங்களோ. இந்த விகாரையில் வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மகாசனன் வம்சத்தால் வந்து இந்த தாது கோபுரம், அதாவது இந்த விகாரையெல்லாம் கட்டப்பட்டதாகவும், பின்பு பல்வேறுபட்ட அரசாட்சிகள் வந்து இந்த பகுதியில் இடம்பெற்றதாகவும், முருகன் வந்து இந்த விகாரையுடைய காவலனாகவும் வந்து சொல்லப்படுது. இந்த தகவல் நான் எங்கே எடுத்து நான் சொன்னால் விக்கிபீடியாவில் எடுத்து நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விகாரை பற்றின வரலாறு தகவல்களை இங்கே ஊரில் காணப்படுற ஒரு ஐயாட்ட கேட்டது நான், அவர் என்ன சொல்கிறாருங்கிறதை நீங்கள் அப்படியே கேளுங்க.
எல்லாரும் துட்டுக்கம்னு சொல்கிறார். எல்லாரும் துட்டுக்கம்னு ரஜத்துமா சொல்கிறார்.
ஓ துட்டக மீமுனம்.
அவர் துட்டுக்கம்னு சொல்கிறது சிங்களம்.
ஓ
எல்லாரும் ரஜத்துமா எல்லாரும் ஓ அவர் தமிழ் தானே.
எல்லாளண்ணா, எல்லாளன். ஓ சோழ மன்னன். ஓ தமிழ் தான். 44 வருஷம் இலங்கை ஆண்டவர்.
இவங்க ரெண்டு பேரும் யுத்தம்
ஆ ஓ சரி சரி. ஓ
வந்து துட்டுக்கணும் அவர் வாராரு இங்கே கதிர்காமத்துக்கு முருகன்கிட்ட வாராரு.
ஆ முருகர்கிட்ட.
ஓ வந்து அந்த தீர்த்தம் ஆடுற இடம் ஒன்று இருக்குது, அதெல்லாம் பாருங்க போயிட்டு.
ம் ஆ ஆ
அங்கனே போயிட்டு கொஞ்சம் முன்னை இந்த மாதிரி தோக்கு அது இது இல்லையே, அம்பு அது இது மட்டும்தான் எல்லாம் குதிரைங்களை நித்தாட்டி குதிரையில் எல்லாத்துலேயும் ஆகுது தானே இருக்குது.
ஓ ஓ அம்பு. ம் ம் ஆ ம்
இருக்க விட்டுட்டு துருகன் ராஜு அவரும் போயிருக்காரு சும்மா ரவுண்ட் ஒன்று போகக்குள்ள முருகன் வந்திருக்காரு.
ம்
சும்மா தாடி வளர்த்துட்டு அப்படி வந்து கேட்டிருக்காரு, இந்த குதிரை மேலே இருக்கிறதெல்லாம் என்னது?
ம் ஆ
உளுந்து சொன்னானுங்க.
உளுந்து.
உளுந்து.
ஆ
அப்புறம் தலையாட்டிட்டு போயிட்டார் முருகன்.
ம்
அவரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தார்.
ம் ஓ.
அவர் துட்டுக்கணும் ராஜன் வந்து பார்த்தோன்னா என்ன ஆகுது ஒன்றும் இல்லை, எல்லாத்துலையும் இருக்கு உணுது.
ம்.
அப்புறம் என்ன ஆகுது, இப்படி ஒரு ஆள் வந்தபடி அந்த ஆள் டக்குன்னு போயிட்டு துட்டுக்கணும் ராஜன் அவன் போயிட்டு தான் போனோன்னா முருகன் இருக்காரு.
ம்.
அவங்க போயிட்டு மன்னிப்பு கேட்டு நான் தங்கத்தாலே கோயில் ஒன்று கட்டிதானே.
ஆஹா. இங்கே இருக்கா அப்படி?
இல்லை இல்லை, முன்ன காலத்தில் அது எனக்கு ஒன்றும் வேணாம், இடம் வேணும்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ம். ம்.
அது இருக்குது இங்கே கிரிந்தைக்கிற ஊரில் இருக்குது, ரோதங்கண்டியில் இருக்குது, முண்டாகலியில் இருக்குது,
ஆ. ஆ. அது என்னது ஊரா?
ஊருங்களில் வயல் இருக்குது. அது எல்லாம் இப்போ கோயிலுக்கு கொடுக்கணும். எந்த வருஷமும் வயல் செய்கிறவனும் கொண்டாந்து கொடுக்கணும்.
ஆ. சரி சரி சரி. இந்த கோயிலுடைய சொத்துக்களை சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ, எனக்கு பாதுகாப்பு வேணுங்க.
ஆ. ம்.
பாதுகாப்பு தான் கொடுத்துருக்காரு அவர். யுத்தத்தில் வச்சுட்டானே, வச்சுட்டான் தானே.
ம். ஓ, வெற்றி பெற்றுட்டோம்.
வச்சின உடனே
அதாவது போரில் வெற்றி பெற்ற அரசன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம், அதாவது இப்போ நீங்கள் பார்த்த விகாரையில் நினைவு தூபிகளும் கட்டி அது மாதிரி பெருமளவான சொத்துக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில்களுக்கு வந்து எழுதி வச்சிருக்காரு. அதாவது நெற்பயிற்சி செய்யக்கூடிய விளை நிலங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுதி வச்சிருக்காரு. அதை தான் அந்த ஐயா வந்து சொல்லி கொண்டிருக்காரு. சரி, நாங்கள் இனிமேல் இந்த பகுதியில் இருக்க ஏனைய விடயங்களை போய் பார்ப்போம். இந்த வரலாறும் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த உண்மைன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது இந்த வரலாறு முழுமையாக தெரிஞ்சால் கீழே கொமெண்டில் பண்ணுங்கள், நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். வீடியோ ரெக்கார்டு கொடுத்துருவேன், இல்லாட்டி சொல்லு. நிறைய சனமாக இருக்கு.
எனக்கு என்ன தெரியுமா சார், இவங்க இப்படி ஆடிக்கொண்டிருக்கும்போது உண்மையான தமிழாக்கள் நாங்கள் எப்படி அந்த முதுகுல இது குத்தி இருந்து ஆடுவோம், அப்படி கொண்டு வந்து ஆடணும். இதில் பார்த்து கொஞ்ச நேரம் மலைச்சு போயிடுவாங்களேண்ணே. நாங்கள் சாமி அருள் வந்து ஆடுவோம், இவங்கள அதை சிரித்து சிரித்து ஆடுறாங்க. போமா போம்.
எதிர்பார்த்த ரூபாய் 940 ரூபாய்
இதில் கதிரையெல்லாம் போட்டிருக்காங்க தானே, அது வந்து இந்த பெரேரா ஊர்வலத்தை பார்க்கறதுக்காக வந்து போட்டிருக்காங்க.
ඔබගේ ආරක්ෂාව. ඔබ සමග ඔබ පැමිණි කතරගම පෙරහරේ වන්දනා පැමිණි සියලු දෙනාගේ වටිනා ජීවිතය ආරක්ෂාව සම්බන්ධයෙන් සැලකිලිමත්ව කටයුතු කරන්න.
எவ்வளோ பேர் என்ன?
කතරගම පූජා පරිසරයට කරගෙන ප්ලාස්ටික් කෝපි වැනි මෙටල් ද්‍රව්‍ය නියමිත පරිදි පසුව බාර කිරීමට තබා ඇති මඩුල්ලට පමණක් බාර කිරීමට කටයුතු කරන්න. පූජා වට්ටිය ඇතුළු වැදුම් පිදුම් සහ භාවිතා කරන පූජා ද්‍රව්‍ය වංචාකාරීව
பேப்பரால் சுற்றி மூடி தான் கொண்டு போவாங்க. எங்கடாக எங்கடாக பிரசாத பேப்பரால் சுற்றி மூடி தான் கொண்டு போவாங்க.
ආහාර නොදෙන්න.
அப்போ உங்களோட நிற்கிற கஷ்டம் தான். இப்படியே காட்டிட்டே போகலாம். பெரேரா தொடங்க நான் உங்களுக்கு வீடியோ தொடர்றேன்.